வணக்கம். நேற்றைய பதிவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, உழவர் உற்பத்தியாளர் குழுவை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது. அது எங்கன்னா உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேயே பண்ணலாங்க. உத்தேசமாக 13,000 ரூபாய் பணம் நீங்கள் கொடுக்கணுங்க. 8,000 ரூபாய் பணம் வந்து அரசாங்கம் தரும். எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது? இதில் நம்ம வந்து தீர்மானத்தில் என்ன போடுறோம்னா, ஒவ்வொரு குழு உறுப்பினர்களும் ஒரு 100 ரூபாய் பணம் மாதம் மாதம் கட்டணுன்ட்டு. 50 பேர்னா உத்தேசமாக 5,000 ரூபாய் ஆயிடுச்சு. 5,000 ரூபாய் அப்படிங்கிறப்ப, அதாவது 50 பேருக்கு, நாம் சொல்கிறது 300 பேருக்கு, குறைஞ்சபட்சம் ஒரு 50 பேருக்காக கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அல்லது 300 பேர் வச்சாலும் 30,000 ரூபாய் நமக்கு பணம் கிடைக்கும் ஒரு மாதம். இது நம்ம வங்கி கணக்கில் சேர்த்துட்டே வரோம். இதிலேருந்து தான் 18,000 ரூபாய் பணம் கட்டுறோம். இதுக்கெல்லாம் 10 மடங்கு லாபம் கிடைக்குங்க. அது நான் சொல்கிறேன், பின்னாடி சொல்கிறேங்க. இந்த மாதிரி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த விவரங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை விற்பனைத்துறை ஒன்று, உங்கள் யூனியன் ஆஃபீஸில் பிடிஓ ஆஃபீஸில் இருப்பாங்க வேளாண்மை விற்பனைத்துறை, அல்லது நபார்டு வங்கி. அவங்கள பற்றி எங்கே தெரியும்? எந்த ஒரு வங்கியில் போய் கேட்டாலும் அவங்க எங்கே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட நம்ம பார்க்கலாம். மூணாவது, தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம், TNRDP, Tamil Nadu rural transformation project, அவங்க பண்ணுறாங்க. இது இல்லாமல் ஐஎம்வாம்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குங்க, அவங்க பண்ணுறாங்க. ஒவ்வொரு தலைப்புலையும் நிறைய பேர் இந்த மாதிரி உற்பத்தியாளர் குழுவை ஏற்படுத்துகிறாங்க. இது இல்லாமல் பேங்க்கு தனித்தனியாக ஒருத்தர் பண்ணுறாங்க. இதன் மூலமாக என்ன கிடைக்கும்? சர்வசாதாரணமாக உங்கள் பொருளை உங்களுடைய நிறுவனம் நடத்துறதுக்கு ஒரு தொகை 20 லட்ச ரூபாய், 22 லட்ச ரூபாய் ஒரு சில நிறுவனங்களும், 18 லட்ச ரூபாய் ஒரு சில நிறுவனங்களும், 12 லட்ச ரூபாய் உங்களுக்கு முதலீடாக கொடுக்குறாங்க. அந்த முதலீட்டை பயன்படுத்தி நீங்கள் ஒரு செயல்பாடாக செய்யலாம். அது கடையாக வைக்கலாம், தொழிற்சாலையாக வைக்கலாம், அல்லது பொருள்களை வாங்கி போட்டு ஒரு காரியம் செய்யலாம். இதெல்லாம் செய்யலாம். இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேங்க. நீங்கள் உங்கள் வீடுகள்லேயே வச்சு கூட, இப்போ நீங்கள் 300 விவசாயிகள் இருக்கீங்க. 300 விவசாயிக்கும் ஒரு விவசாயம் செய்யணும்னா விதை தேவை. விதையை மொத்தமாக வாங்கினோம்னா காசு குறையும் இல்லைங்க. தரமான விதையை வாங்கலாம்ல, மொத்தமாக வாங்கலாம். அதே மாதிரி உரங்கள், எந்தெந்த உரம் வாங்கணுமோ மொத்தமாக வாங்குறப்ப நமக்கு விலை கம்மியாக இருக்கும். அந்த 300 ரூபாய் பொருளை 280 ரூபாய்க்கு வாங்கி எல்லோரும் பிரிச்சுக்கிறோம்.
2000 ரூபா பொருளை 1200 ரூபாய்க்கு வாங்கி எல்லோரும் பிரிச்சுக்கிறோம். இதுவே லாபம், ஒரு சின்ன சின்ன லாபம் ஒருத்தர் கிடைக்கிது. இது இல்லாமல் ஒரு பொருளை தயாரிக்கிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு கடலை வச்சுருக்கீங்க, அந்த நிலக்கடலையிலேருந்து எண்ணெய் ஆட்டுறீங்க. எண்ணெய் ஆட்டுறதுலேருந்து வரக்கூடிய பணம், இந்த கடலையாக விற்றீங்கன்னா 100 ரூபாய், அதே கடலையை எண்ணெய் ஆட்டினீங்கன்னா 300 ரூபாய் குறைஞ்சபட்சம். அப்போ 200 ரூபாய் லாபம் வருது. அந்த 200 ரூபாய் லாபத்தை நம்மளுடைய விவசாயிகள் பிரிச்சுக்கிறோம். ஒரு லிட்டரில் எவ்வளோன்னா எவ்வளோ லிட்டர் நம்ம விற்கிறோமோ நம்ம பிரிக்கிறோம். இது மாதிரி தான் ஒவ்வொரு செயல்பாடும். இதுக்கு அரசாங்கம் தனியாக பணம் தர்றாங்க. அதான் 12 லட்சம், 18 லட்சம், 22 லட்சம்னு. எங்களுக்கே எடுத்தோடனே தெரியுமா சார்? தெரியாது. உங்களுக்கு ஆலோசனைகள் சொல்ல தான் RI research institution அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒருத்தரை ஒரு அரசாங்கம் நியமிக்குது. அப்புறம் நீங்கள் உங்களோட ஆளாக ஒருத்தரை, ஒரு படித்த பையனை வேலைக்கு வச்சுக்கலாம். அவனுக்கும் அரசாங்கம் சம்பளம் தருது. அந்த ஆளுக்குள்ள சம்பளம், உங்களுக்கு சொல்லித்தரவங்களோட சம்பளம், இதெல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுத்துட்றாங்க. இவங்களை பயன்படுத்தி நான் என் பொருளை எங்கெல்லாம் வாங்கலாம், எங்கெல்லாம் விற்கலாம், என்ன பொருள் செய்யலாம், எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஆய்வு செய்கிறதுக்காக தான் இவங்கெல்லாம் மாதம் மாதம் குழு கூட்டம் நடத்துகிறோம், மாதம் மாதம் பணம் கலெக்ட் பண்ணுறோம், தொடர்ச்சியாக இருக்கும். நம்மளுடைய தொடர்ந்த செயல்பாடுகள் இருக்கிறப்ப சிபில் ஸ்கோர்னு பார்க்குறாங்கல்ல இன்றைக்கி வங்கிகளில். அப்போ அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய செயல்பாடுகளை அடிப்படையாக வச்சு அவங்க தனிப்பட்ட கடன் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் இந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா உழவர் உற்பத்தியாளர் குழுக்கு கொடுக்கறதுக்குன்னே 5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து ஒரு 20 லட்சம் இருந்தால் கூட போதுங்க, தாராளமாக ஒரு காரியத்தை எடுத்து பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ராமநாதபுரத்தில் இருக்கீங்க, மிளகா இருக்குது, அந்த மிளகாயை வந்து மிளகா பொடி செய்கிறீங்க, அந்த மிளகா பொடியை பேக்கெட் போடுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய சுய உதவி குழு பெண்கள்கிட்ட கொடுத்து நீங்கள் அதை விற்க முடியும். விற்ற பணத்தை நீங்கள் வாங்கிக்க முடியும். சரிங்களா? நீங்கள் வந்து 10 ரூபா பொருளை 8 ரூபா கொடுக்குறீங்கன்னா மீதமுள்ள 2 ரூபா உங்களுக்கு லாபமாக அமையும். இது குறித்து மீண்டும் பேசுவோம்.